அது ஆடும். சில பேருக்கு சந்தேகம், யாரு வேணாலும் போடலாம். ஒரு சின்ன தம்பி கையிலே கொடுத்து பாருங்க, போட வச்சிடறான். இதுல ஒன்று கிட்டவா பால் வான்னு சொல்லு. பால் வா.
பால்வா.
அது முகம் பாருங்க எப்படி மாறுதுன்னு. வாயை கொஞ்சம் போது தர, லபக்கு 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 லபக்குன்னு 3 வாட்டி தர, எல்லாரும் பாக்கட்டும் ஆனந்தமா. பால்வான்னு சொல்ற, பாம்பேன்னு சொல்லு.
பாம்பே.
ஏன் சும்மா இருக்கிற?
ஏன் சும்மா இருக்க?
வித்தகாரி மேல ஏறு, பத்தலன்னா என் மேல கொஞ்சம் ஏறுன்னு சொல்லு.
வித்தகாரி மேல ஏறு. பத்தலைன்னா பத்தல என் மேல
உன் மேலாம் யார விட மாட்டேன், சும்மா டமாசு தான். இதுல கொண்டு குச்சிக்க. அப்படி எல்லாரும் கண்ணுக்கு தெரியுற மாதிரி எதிரில் வந்துரு, அப்படி காட்டு. அது துணி பந்தா இல்ல லப்பர் பந்தா?
துணி பந்து.
பந்தேன்னு சொல்லு.
பந்து.
என் கையில இருக்காத, யாரு கண்ணுக்கும் தெரியக்கூடாது, மாயமா ஓடி போன்னு சொல்லு.
என் கையில இருக்காத, யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாது, மாயமா ஓடி
போகுதா? நான் கையில வச்சு கிணத்துல போனா போச்சா இல்லையா? அதே மாதிரியே உன் கையில இருந்து இந்த கிணத்துல வந்து பூந்துக்கும், உள்ளார போயிடுன்னு சொல்லு.
உள்ளார போயிடு.
கீழே போட்டுறத. இதே நரி மண்டை. நீங்க இத்தனை பேர் பார்க்கும்போது இந்த நரி மண்டைக்கு பாருங்க, அப்படியே ஒரு உசுறு வரும். இதோ பாருங்க எந்த இடத்துல வைக்கிறேன்னுட்டு கீழே வச்சுட்டேன். சர்வசக்தி மோகாஞ்சனம். இதோ பாருங்க, இதுல ஒரு சர்க்கஸ் விளையாட்டு ஒண்ணு இருக்குது. டைம் இல்லை இப்ப அதெல்லாம் காட்டுறதுக்கு. இதோ பாருங்களேன், இத்தனை பேரும் பார்க்கும்போது அது மேல மூடிட்டேன். ஒவ்வொன்று மண்ணெற குட்டி, அது தெரியுது பாத்தியா பொம்மை? அது மூக்கு மேல வச்சு ஆடு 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 ஆடுன்னு சொல்லு. டே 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 டே, வாயில போடாதடா, செத்தவங்க வாயில தான் போடுவாங்க. 2 விரல்ல எடு, அது மேல போட்டுரு, ஆடுன்னு சொல்லு. இந்த தட்டுல நான் வச்சிருக்கிறது வெறிய மண்டை மட்டும்தான். நீங்க எல்லாருமே சிந்திக்கணும், செத்தவங்க பொழைக்க மாட்டாங்க. இந்த மண்டைக்கு உசுறு வரும் கண்டிப்பா.
ஹரி
ரொம்ப நேரம் தெரியாது, 3 நிமிஷம் உடனே பாருங்க மறைஞ்சிரும். நான் சொல்லுவேன் நம்ப மாட்டேங்கிறீங்க. காமிச்சா எல்லாருக்கும் தெரியும்.
ஒரிஜினல் மாதிரியே இருக்குதா?
காமிச்சிடுறேன் பாருங்க. வாயிலே பேசிக்கிட்டே இருந்தா அழகு இருக்காது.
இதவ லே ஹரி புல்லட் எடுத்தவங்க எல்லாரையும் போட்டுருவேன்.
இந்த இடத்துல காமிச்சாதான் எல்லாருக்கும் தெரியும். தீர்த்தம் வாங்குற சொம்பு முட்டு கொடுத்துட்றேன், வச்சுட்டேன். உடனுக்கு ஒன்னா அப்படியே தயார் பண்ணிக்க. எல்லாரும் பார்க்கும்போது என்கிட்ட உசுரான பாம்பு பாருங்க ஒண்ணு வச்சிருக்கிறேன். இதே பாக்குறதுக்கு பாருங்க, படம் இல்லாத பாம்பு அழகு இல்லை. இதை எடுத்து பாருங்க, உள்ளார வச்சிடுறேன். இப்ப நீங்க இத்தனை பேரு பார்க்கும்போது நரி முகத்தை பார்க்கணும். அப்பதான் எல்லாருக்கும் தமாசா இருக்கும். மண்டை தானே வச்சேன், உசுறு கண வச்சுனா நரிவான்னு சொல்லு. வாய் திறந்து தைரியமா பேசு. உனக்கு தெரியாத மாசம் மாசம் தான் பாக்குறீங்க. தயார் பண்ணிக்க, தயார் பண்ணிக்க. இதுல ஒன்று புடியம்மா, தலைய ஒரு வாட்டி சுத்து, நரி ஆயிடு நரி ஆயிடுன்னு சொல்லி என்ன நரி மாதிரி பண்ணி ஹாஸ்பிட்டல் உள்ளார விட்டுடு. சரியான ஆளா இருக்கிற இது தலைய ஒரு வாட்டி சுத்து, உசுராயிடு உசுராயிடுன்னு சொல்லு.
உசுரைடு உசுரைடு.
போதும் போதும், அந்த இடத்துல வச்சிரு. அண்ணாமலையாரு உன்னுடைய அருள் தான், வேற ஒண்ணுமே இல்ல. இது பாருங்க, மை வச்சோன்னா மரவிடம் தேவை, அதனால்தான், வேற ஒண்ணும் இல்லைன்னா. இதோ பாருங்களேன், இது உள்ளார நரி நாய் பூனை புலி எதுவுமே இல்லை, காலி தான். இதோ பாருங்களேன், இது மேலேயே மூடிடுறோம் அப்படியே. சின்னதா ஒரு தட்டு ஒண்ணு. பல பொழப்பாலு பல வேதனைல பல வினை சிக்கல். இத்தனை பேரு பார்க்கும்போது ஒரு நரி உருவத்தின் காட்டு எல்லாரும் பார்க்கட்டும். பாம்பு எப்படி அந்திருமே காலில் சேரிச்சு பட்டுவோம் வேலை. இப்படி வாடா தம்பி, மண்டை தானே வச்சேன், தைரியமா குனிஞ்சு பாரு. உசுர் வந்திருக்குதுன்னா வந்திருக்குதுன்னு சொல்லு, வரலன்னா வரலன்னு சொல்லு. சரிதானே? குனிஞ்சு பாரு. சோ வந்துருச்சா? வரல, வெறும் மண்டை தான் இருக்குது. உண்மையான வார்த்தை தான். வெறும் மண்டையை வச்சுட்டு என் தலையே மண்டையை உடைச்சு ரத்தத்தையே ஊத்துனா கூட உசுறு வராது. எப்படி வரும்னு சொன்ன இது இருக்கணும். இது இல்லைன்னா எதுவுமே என்னால செய்யவே முடியாது. இத பாருங்க, அது மேல பூசிடுறேன் நானு. நீ என்ன பண்றேன்னா ரெண்டு விரல்ல மண்ணு மட்டும் எடு, நரி ஆயிடுன்னு சொல்லி இது தலையை ஒரு 3 வாட்டி சுத்தி அது மேலேயே போட்டுரு. நரி ஆயிடு நரி ஆயிடுன்னு சொல்லி போடு. ஓட மாட்டேன்னு சொல்லு, தைரியமா பாக்குறேன்னு சொல்லு. சாமி சத்தியமா ஒண்ணும் ஆகாது. எல்லாமே வந்து வயிற்றுக்கு இல்லாம தான் இந்த இடத்துல கத்திக்கின்னு இருக்கிறேன் நானு, வேற ஒண்ணும் இல்ல. அங்காளம்மா அண்ணாமலையாரு சத்தியின் வடிவம் பாம்புன்ன மாதிரி எல்லாரு கண்ணுக்கும் இந்த இடத்துல நரிக்குட்டி மாதிரி காட்டு, எல்லாரும் பாக்கட்டும் ஆனந்தமா. இது பாருங்க, போதும் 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 போதும், ரொம்ப லேட் ஆகி போச்சு இப்பயே. ஏன்னா கிட்டவா மூதேவி தீரட்டும், குனிஞ்சு பாடுறா குட்டி. வந்திருந்தா வந்திருக்குதுன்னு சொல்லு, வரலன்னா வரலன்னு சொல்லிட்டு அதே இடத்துல போயிட்டு நின்னுக்க. சரிதானா? இப்படி வந்துறியம்மா, பின்னாடி வந்துறியம்மா. இந்த பாம்பு கட்டல நினைப்பே இல்லை எனக்கு. போதும் போதும், குனிஞ்சு பாடுறா குட்டி. நீ கூட ஒரு குனிஞ்சு பாடுறா. வந்துருச்சா இல்லையா? அந்த இடத்துல போய் நின்னுக்க பட்டுன்னு. இப்ப தட்டை திறப்பேன், நீங்கெல்லாம் பாத்துட்டு போலாம். ஆனா ஒரு சின்ன ஞாபகம், காலை மட்டும் கொஞ்சம் ஒன்னா வச்சு பாரு. அதான் நீ எனக்கு ஒரு சாப்பாடு போட்ட புண்ணியம், வேற ஒண்ணும் இல்ல. ஆடுவதும் பாடுவதும் வயிற்றுக்கு இல்லாம தான். இந்த கட்டைய சுத்தி வைப்பேன். அந்த தம்பி வந்திருக்குதுன்னா இவன் வந்திருக்குதுன்னு சொன்னான். அவன் சொல்லுவான் போய், இவன் சொல்லுவான் போய், நான் சொல்லுவேன் போய், எல்லாரும் பார்த்தா உண்மை போய் இந்த இடத்துல தெரிஞ்சிரும். இந்த கட்டைய சுத்தி வச்சா அந்த மாயில் வெளியே வரும். இது உள்ளார மாய மந்திரம் அதெல்லாம் எதுவுமே இல்ல. இது ஒரு வெள்ளருக்குன்னு வேறு. இதை தொட்டுக்குன்னா படாத பங்கம்லாம் நான் பட்டுக்குன்னு இருக்கிறேன். சோ என்னப்பா நரி காட்டுறேன்னா எதுக்கு அவரு மயக்கம் பண்ணன்னு கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச வேடிக்கை காமிச்சேன், ஒரு பாம்பை காமிச்சேன். குழந்தைலாம் வச்சுக்கின்னு இதெல்லாம் மூட்டை கட்டிக்கின்னு நேரா போனா எனக்கு ஒன்றும் சம்பளம் வராது. இந்த நேரம் யாருக்காவது தர்மம் செய்யணும்னு உதவி இருந்தா ஒரு 5 ரூபாய், ஒரு 10 ரூபாய், ஒரு 2 ரூபாய் முதல் முதல்ல ஒருத்தர் கொடுங்க. அந்த அண்ணன் மாதிரி உங்களை பார்த்து 4 பேர் தருவாரு. ஒருத்தர் ஓடிட்டாருன்னா 4 பேரும் ஓடிடுவாங்க.
இதுக்காகவே தாள்கள்.
கெட்டது தொலையிட்டோம். அவரு செய்யற தொழில ஆயிரமா உண்டாக்கு அண்ணாமலையாரு. இன்னைக்கு அவரு நல்லபடியா இருக்கணும், மூதேவி தொலையணும்.
அண்ணாமலையார். அருமை.
இருந்தா கொடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல.
கொடுங்க கொடுங்க.
பிச்சை கேக்குறேன்னுட்டு போக கூடாது.
கொடுங்கப்பா.
ஏன்னா வயிற்றுக்கு இல்லாம கத்துறேன் நானே, குழந்தையெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தா கொடுங்க, கெட்டதை தொலையிட்டோம்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க, இருக்கிறத கொடுங்க.
அவர் ஆசைப்பட்ட காரணம் நடக்கணும்.
கொடுங்க கொடுங்க, காட்டுங்க காட்டுங்க.
அண்ணாமலையாரே நல்லபடியா அவர் இருக்கணும்.
இந்தாங்கண்ணா இந்தாங்கண்ணா.
செய்யப்பட்ட தொழில் முன்னேற்றம் தெரியணும். மனையில மகிழ்ச்சியான சங்கதி முடியணும். நல்லா இருக்கணும். கெட்டது ஒதுங்கணும். 20 ரூபாய் கொடுத்தாலும் தர்மம் தான், போதும். நானும் பிச்சைன்னு கேட்டேன், ஒரு 50 ரூபாய் கிடைச்சிருக்குது. இதே மாதிரியே 4 இடத்துல கத்துனா 4 50 சம்பாரிச்சிருவேன். எல்லாரும் கெட்டதையும் கழிச்சிரு அண்ணாமலையாரு. கொடுத்தவங்க கொடுக்காதவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். ஏன்னா குடுக்கலையான்னுட்டு சாப்பிடலாம் விட மாட்டேன் நானு. அங்காளம்மா அண்ணாமலையாரு இஷ்டடி பேசுறியப்பா இருக்கா? இது உள்ளார மாயல் எல்லாருக்கும் தெரியுமா?
தெரியும்.
இத பார்க்காம எத்தனை பேர் போயிட்டாரு.
4 பேர் போயிட்டாங்க.
சில்லறையில் அவங்க கிட்ட மாத்தின்னு வரலான்ட்டு போயிருக்கிறாங்க, வந்துருவாங்க. நீ மேலே எந்திரிச்சு அந்த தட்டை தர எல்லாரும் பார்த்துட்டு போகட்டும்.
நான் மேலே எழுந்திருந்தாலும் வெளியே வரலாம், எல்லாரும் சோத்துக்கு அப்படி காட்டினாங்க.
இந்த பிச்சை கொடுத்தவங்க கொடுக்காதவங்க ரெண்டு கையை எடுத்து கும்பிடுறேன். மறுபடியும் பிச்சைக்கோசரம் இல்லை. நீ நிக்கிற இடத்துல இருந்து எல்லாருமே அந்த சோத்தையை அப்படி நீட்டி காட்டுங்க. உங்க திஷ்டி தொலையும், அந்த மாயல் உங்க கண்ணுக்கு தெரியும். பார்த்துட்டு போங்க சாமி. ஏன்னா மறுபடியும் சும்மா சும்மா பிச்சை கேட்பான்னுட்டு சில பேர் நினைச்சுப்பாங்க. அந்த மாதிரி நினைக்காதீங்க யாரும். எல்லாருமே அப்படி கை நீட்டி காட்டுங்க. அந்திருமே கொம்பனி பக்கமும் காபாடிய வரல. யார் யார் கண்ணுக்கு அந்த மாயல் தெரியும்னு கேட்பேன்.
சொல்றேங்க சொல்றேங்க, தெரியும் தெரியும் தெரியும்.
கரெக்டா சொல்லுப்பா. இவரு கண்ணுக்கு இதோ, இவருக்கு இவருக்கு இத கையில தொடரன்னு நல்லதுக்கா இல்ல கெட்டதுக்கா?
நல்ல தொகுதா தொட மாட்டீங்க.
ஒரு 4 பேர் கையில தொடுவனா என் மேல யாரும் வருத்தப்படாத சாமி. இதை தொடுறதுக்கெல்லாம் காசு எல்லாம் கேட்க மாட்டேன். நல்ல வாக்கு சொல்றேன், சோத்தை காட்டு. போதும் போதும், கட் பண்ணிடு. இதுக்கு மேல் பட்டு ஒண்ணும் இல்லை, முடிஞ்சு போச்சு. இதோ இவருக்கு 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 இவருக்கு, இதோ இந்த அண்ணனுக்கு, இதோ இந்த அண்ணனுக்கு.
தெரியும் தெரியும்.
இந்த மாதிரி இடத்துல பெரிய ஆளுங்களே இல்லை. நீங்க தான் மனசுல தெய்வம் தான் துணையா இருக்கணும். அந்த பயம் இல்லை. இதை தொட்டது ஒரு 15 பேர் கையில தொட்டது ஒரு சாமி சிலைன்னு நினைக்காத. அந்த வெள்ளை இருக்குன்னு வேர்ல கலந்து தொட்டு இருக்கிறேன். உன்னை பிடிச்ச 12 வருஷ பேட தொலையணும். என் வித்தை பார்த்தா 5 ரூபா 10 ரூபா பிச்சை கொடுத்த. நீ என்னைக்குமே நல்லபடியா இருக்கணும். இதை தொட்டவங்க அந்த கையை அப்படி மூடிக்குங்க பட்டு. எதனாலன்னு கேட்டீங்கன்னா அதிர்ஷ்டமான ரேகர்ல கட்டாயிடும். ஒரு 2 பேருக்கு தான் நம்மளை பார்த்தா ஒரே கிண்டலா இருக்குது. 4 பேர் சனி ஒருத்தர் மேல வரும், அது கெட்டது. அந்த கெட்ட வாக்கு வாங்கக்கூடாது, நல்ல வாக்கு வாங்கணும். சாமி சன்னிதானத்துக்கு வந்திருக்கிறீங்க. இதை தொட்டவங்க அந்த கையை அப்படி மூடிக்குங்க. தொட்டவங்க தொடாதவங்க எல்லாம் கலந்து இருக்கிறீங்க. ரேகை கரெக்டா புரியல. இதை தொடாதவங்க இருந்தா வெளியே போயிடுங்க. தொட்டவங்க அந்த கையை அப்படி மூடு. அந்த அண்ணாமலையார் சிலையில மஞ்சள் துணியில உன் கையை தொடைக்கிறேன், நல்ல வார்த்தை சொல்றேன், கேட்டுக்கிட்டு சிரிச்ச முகமா போங்க. எல்லாரும் அப்படி மூடி ஒரு அரை அடி முன்னாடி வந்துருங்க. இந்த தொட்டவங்க மட்டும் இப்படி வந்துரு நண்பா, இப்படி வந்துரு, மேலே ஏறிக்கிட்டா உன் மனையில மகிழ்ச்சியான சங்கதி முடியும்ப்பா.
கிட்ட போனா கழட்டி விட்டுரு.
தீட்டு சாப்பாடு சாப்பிடாத.
சரி ஓகே.
தீட்டுன்னா மஞ்சள் நீர் காரியம்.